எல்லோருக்கும் வணக்கங்க. முதல்ல நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, பதிவுக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாடி தோட்டத்தில் காய்கறிகளும் பூக்களும் நிறையவே வந்துட்டு அறுவடைக்கு தயாராக இருக்குது. இப்போ நம்ம அதை தான் வந்துட்டு அறுவடை பண்ண போகிறோம். அதுக்குண்டான வீடியோ தான். இப்போ நீங்கள் இப்போ எனக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வந்தி வந்துட்டு எப்படி வந்து அழகாக வந்துட்டு பூத்து ரெடியாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே இது எல்லாமே வந்து செவ்வந்தி தான் இப்போது ரெடியாக இருக்குது. இதில் வெரைட்டி கலரை நான் வச்சுருந்தேன். ஒரு சில செடிகள் இறந்து போச்சு, இருந்தாலும் ஒரு சில செடிகள் எனக்கு வந்து இப்போ வந்து பூத்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம் பூக்களை, அப்புறமா மற்ற அறுவடைகள்லாம் பார்க்கலாம். ஓகே, இப்போ அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
இது ஒரு சூப்பரான ஒரு கலருங்க. நல்ல ரெட்டாக இருக்கக்கூடிய கலரு. இப்போ தான் வந்து மொட்டுக்கள் வச்சு பூக்க ஆரம்பிச்சிருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாகவே இருக்குது. இதுலேயும் கொஞ்சம் பூக்கள் இருக்குது, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது இது எல்லோ எல்லோ கலரில் இருக்கக்கூடிய ஒரு செவ்வந்தி வெரைட்டி. போன வருஷம் என்கிட்ட நிறையவே பூத்திருந்தது. இதையும் வந்து நம்ம பறித்து எடுத்துக்கலாம்.
செவ்வந்தியில் இந்த கலர் வந்து சூப்பராகவே நிறைய பூக்கள் வந்து பூத்திருக்கு. இதை வந்துட்டு நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக தான் பூக்கும், ஆனால் நிறையவே வந்து பூக்கும். அதுவும் இல்லாமல் இந்த பல்லாவரம் சந்தையில் வாங்கினாக்கா இந்த கலர் தான் மேக்சிமம் நாட்டுகளாக கொடுக்குறாங்க. ஆனால் நல்லா தான் இருக்குது. ஓகே, இதையும் நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கலாம். ஓகே, செவ்வந்தியில் இப்போ மஞ்சள் கலர் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இதை வந்து சாமந்தின்னு கூட சொல்லுவாங்க. முக்கியமாக நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற கலர்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கலரை சொல்லலாம். எல்லோ கலர் தான் நம்ம மேக்சிமம் அதிகம் யூஸ் பண்ணுவோம். சாமி சாமந்தின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்தது வெள்ளை கத்திரி வந்து கொத்து கொத்தா இப்போ காய்ச்சி ரெடியாகவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை வந்து நம்ம இப்போ அறுவடை பண்ணிக்கலாம். நல்ல டேஸ்டான ஒரு ரகம். ஒரு செடி தான் ஆல்ரெடி நான் பறிச்சுட்டேன். இப்போ திருப்பியும் வந்து காய்ச்சிருக்கு. இதையும் வந்துட்டு அறுவடை பண்ணிக்கலாம். ஓகேங்க, இப்போ நம்ம அறுவடை பண்ண போகிறது சுரையிலே வந்து இது சிட்டு சுரை. சிட்டு சுரைன்றது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது ஒரு வெரைட்டி, நல்ல டேஸ்டான ஒரு ரகம். இப்போது இங்கே ஒன்று காய்ச்சிருக்காரு. இங்கே பாருங்களா, இங்கே ஒருத்தர் வந்து காய்ச்சி நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. இவரை வந்து விதைக்க விட்டாச்சு, நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். இதை விதைக்க விட்டு இதில் வந்துட்டு நம்ம விதைகள் வந்து பயிரலாம். இப்போது இவரை வந்துட்டு நம்ம அறுத்துக்கலாம்.
வாவ், இதை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா இந்த டேஸ்ட்டுக்கு அடிமை ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சாப்பிடவே மாட்டீங்க வேற எந்த ரகத்தையும். கண்டிப்பாக இதோடைய விதைகளை வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நுரை பீர்க்கன்லேயே வந்து நீளமான வரக்கூடிய ஒரு பீர்க்கன், நாலு அடிக்கு மேலே வரக்கூடிய ஒரு பீர்க்கன். இப்போ பாருங்கள், அழுத்தி பார்க்குறேன், இதுவே வந்து பிஞ்சியாக தான் இருக்குது. இப்போது இதையும் வந்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு டேஸ்டான ஒரு வெரைட்டி இது. ஓகேங்க, இப்போ சிறகு அவரையிலே நீளமான சிறகு அவரை வந்து காய்ச்சி தொங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து அதை அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சிறகு அவரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சீசன் தான். பாருங்க, இது புட்டுக்குச்சு பாருங்க, எவ்வளோ நீளமாக இருக்கு பாருங்க. இன்னமும் நீளமான சிறகு அவரெல்லாம் இருக்கு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம அறுவடையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்க, இப்போ சிறகு அவரையில நீளமான சிறகு அவரை வந்து அறுவடை பண்ணியாச்சு. இதோடைய நீளத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நீளமாக வந்திருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு ரகம். ஒரு முறை நம்ம வச்சு விட்டோம் அப்படின்னா அது பாட்டு காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் அதுல அடியில கிழங்கு உருவாகும். அந்த கிழங்கு அடுத்த வருஷம் வந்து திருப்பி வந்து துளிர் வந்து நிறைய அதை விட அதிகமாகவே காய்க்கும். அதுதான் சிறகு அவரையில ஒரு ஸ்பெஷாலிட்டி. ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு ரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா அவரையிலேயே இந்த சிறகு அவரையை நம்ம சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா அஸ்ஸாம் வெரைட்டி எக்ஸல் லார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இது. இப்போ இதை வந்துட்டு நம்ம அறுவடை பண்ண அறுவடை பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இதோடைய விதைகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா முள்ளும் இருக்குது இதில். இப்போது இதோடைய விதைகள் வந்துட்டு விதை தயாராக இருக்குது. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இதையும் வந்துட்டு நம்ம கட் பண்ணி இதோடைய விதைகள் ரெடியாக இருக்குது. இதையும் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. தம்பட்டை அவரை காய்ச்சிருக்குங்க, அதையும் நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கலாம். செடி தம்பட்டை இது. இதில் கொடி தம்பட்டையும் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது. தம்பட்டை அவரெல்லாம் கொஞ்சம் பிஞ்சாக நம்ம கட் பண்ணி சாப்பிட்டாதான் நல்லாயிருக்கும். இது ஒரு வெரைட்டி நெய் மிளகாங்க. இதோடைய பழமும் இருக்குது. இதை வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து காயாக இருக்கும்போதே பயங்கரமான நெய் வாசனை வரும். அதுவும் இல்லாமல் பழுத்து போச்சுன்னா அது அதாவது அரை மிளகா தான் வந்து நம்ம இதை வந்து போட முடியும். அந்த அளவுக்கு ஒரு நெய் வாசனை வரக்கூடிய ஒரு மிளகான்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நெய் மிளகாயை நம்ம சொல்லலாம்.
இது ஒரு நாட்டு வெரைட்டி கத்திரிக்காங்க. ரொம்ப டேஸ்டான ஒரு ரகம். ஃபுல்லாக முள்ளாக தான் இருக்கும். இதோடைய பேர் தெரிஞ்சுது அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வரிக்காராமணி. வரிக்காராமணிலே நீளமானது. இதையும் நம்ம வந்துட்டு அறுவடை பண்ணிக்கலாம். செம்பருத்தி அழகாக பூத்துருக்குங்க. இப்போ அதை நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது வந்து அடுக்கு, அடுக்குலேயே வந்து கொஞ்சம் ரோஸ் மாதிரி ஒரு கலந்த கலரு. இன்னொன்று வந்து ரெட்டு அங்கே இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இப்போ இதையும் வந்து பறித்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நிறைய பூத்து முடிச்சிச்சு. இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணி விடணும். இந்த அடுத்தது மிளகாய் செடியில இருந்து மிளகாய் காய்ச்சிருக்கு. வெயிட்டு தாங்காமல் கீழே விழுந்துச்சு. இதில் ஒரு தகவல் ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஜ்ஜி மிளகான்னு சொல்லிட்டு வாங்கினேன். கட்சியில் பார்த்தா இந்த நீல மிளகாய் காய்ச்சிருக்கு. ஓகே, பரவாயில்ல, நல்லாவே காய்ச்சிருக்கு. இதையும் நம்ம நம்ம பறித்து எடுத்துக்கலாம். ரொம்ப நீளமாகவே இருக்குது, காரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஓகேங்க, இப்போ நம்ம தோட்டத்தில் எல்லாத்தையுமே அறுவடை பண்ணியாச்சு. இதில் ஹைலைட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செவ்வந்தியை சொல்லலாம். செவ்வந்தியில் பார்த்துங்க, இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணுது. இப்போதான் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்து சூப்பரான ஒரு கலரு. அப்புறம் எல்லோ ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது, அதிலே வந்துட்டு செவ்வந்தி மாதிரி ஒரு வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட்டாக இருக்கும். இதுவும் வந்து சூப்பர் வெரைட்டி. அப்புறம் வந்து கொஞ்சம் செம்பருத்தி, செம்பருத்தியும் அறுவடை பண்ணியாச்சு. ரோஸில் வந்து இந்த பட்டன் ரோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. அப்புறம் நெய் மிளகாய் கொஞ்சம் நல்ல அதிக நெய் வாசனை வரக்கூடிய நெய் மிளகாய். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எக்ஸல் லார்ஜ் அசாம் வெரைட்டி. இது இது வந்து கத்திரிக்காயும் அறுவடை பண்ணியாச்சு. அப்புறம் வந்து விதைக்கி விட்டுருந்தேன், அதையும் வந்துட்டு அறுவடை பண்ணியாச்சு. அடுத்தது வரி நீல காராமணிங்க, அது வந்துட்டு அறுவடை பண்ணியாச்சு. அடுத்தது தம்பட்டையிலே வந்துட்டு செடி தம்பட்டை. இது வந்து ஒரு நாலு அடி நீளமுள்ள நுரைப்பீர்க்கன். அது வந்து இது பார்த்தீங்கன்னாக்கா சிட்டு சொரை, ரொம்ப டேஸ்டான ஒரு ரகம். அடுத்தது முக்கியமானது பார்த்தீங்கன்னாக்கா தம்ப சாரி சிறகு அவரைய சொல்லலாம். எவ்வளோ நீளமாக இருக்கு பாருங்க. அடுத்தது பஜ்ஜி மிளகான்னு வாங்கி கடைசியில் வந்து பச்சை மிளகா, சாதா மிளகா தான் கிடைச்சிது. இது ஒரு சூப்பரான வெரைட்டி, முள் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது என்ன அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்துட்டு இன்னைக்கு கிடைச்ச அறுவடை. இந்த டேபிள் வாங்கும்போதே நான் நினச்சேன், இதெல்லாம் எப்படா ஃபுல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு பதிவில் நான் போட்டிருப்பேன், ஃபில் ஆயிடுச்சு. இப்பயும் வந்துட்டு ஃபில் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு மேலே பெரிய டேபிள் வாங்கணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அறுவடை கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. உங்க தோட்டத்துல நீங்க என்னென்னலாம் அறுவடை பண்ணீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதோடைய விதைகள் வந்துட்டு எடுத்து கண்டிப்பா ஷேர் பண்றேன். அப்புறம் சைனீஸ் வெரைட்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுவும் வந்துட்டு இப்ப தயாரா தான் இருக்குது. அதையும் வந்துட்டு கண்டிப்பா வந்து ஷேர் பண்றேன். நீங்க இன்னைக்கு என்ன அறுவடை பண்ணீங்க, உங்களுக்கு அறுவடை இந்த ஆடிப்பட்டம் எப்படி இருந்தது, தைப்பட்டம் ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ண மறக்காதீங்க. அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.